வெட்டப்பட்ட ஒரு பசு மீண்டும் உயிரோடு வரது தான் இன்றைக்கி இந்த கதையில் பார்க்க போகிறோம். Welcome to Riya Talks. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். சரி, இன்றைக்கி நம்ம கதைக்கு போகுமா? நானி ஞானேஸ்வரரும் பரம பாகவதர் நாமதேவரும் யாத்திரையை தொடங்கும்போது விரல் விட்டு எண்ணக்கூடிய எட்டு பத்து பேர் மட்டுமே வந்து அவங்கள தொடர்ந்து வராங்க யாத்திரை. அவங்க ஊர் ஊராக போய் நாம சங்கீர்த்தனம் செஞ்சு பத்து நூறு பேராக அந்த மாதிரி நூறு இரநூறுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து சேர்ந்து கொள்ளுக்கிறாங்க. ஆடி பாடிக்கிட்டே அவங்க எல்லாருமே டெல்லியில் இருக்க எல்லா தெரு வழியாக வரும்போதும் ஒரு லட்சத்துக்கு மேலே பக்தர்கள் கூட்டம் வந்து அவங்க கூட சேர்ந்துருந்தது. அப்போது டெல்லியை நவாப்கள் ஆண்ட காலம். சுல்தானுக்கு மக்களுடைய இந்த ஹிந்து சமய கூட்டத்தை பற்றி பக்தி பரவசம் வந்து விருப்பமாக இல்லை. இந்து சமயம் அப்படிங்க ஒன்றும் வசதியானதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் நவாபுக்கு. நவாபோட அதிகாரி ஒருவன் ஒரு திட்டத்தோடு இந்த கூட்டத்துக்கு வந்தான். சும்மா வரல, கூடவே ஒரு பசு. அவர் ஞானேஸ்வரன் கிட்ட நாமதேவரை அணுகி, நான் இந்த பசுவை உங்கள் முன்னாடி கொல்ல போகிறேன், உங்கள் பசு நேசன் கிருஷ்ணன் இருப்பது உண்மையானா அவரால் இந்த பசுவுக்கு உயிர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு அந்த நவாபோட ஆள். அதுக்கு இவர் சொல்கிறாரு, ஐயா நிச்சயமாக எங்கள் விட்டலன் இந்த பசுவை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறாங்க. எப்போது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மூணாவது நாளில் இறந்த அந்த பசு நிச்சயமாக உயிர் பெற்றுவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பசு தலை வேறா உடல் வேறா வெட்டப்பட்டது. நவாபோட ஆளுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஞானேஸ்வரர் பின்னாடி இருக்க இந்த கூட்டம் எல்லாமே பசுவுக்கு உயிர் கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா அவரை விட்டு விலகி போயிடுவாங்க, அந்த பக்த கோ கோஷ்டி மொத்தமும் கலைஞ்சிரும் இல்லையா அப்படின்னு அவன் ரொம்ப ஹாப்பியாச்சு. அந்த மூணு நாளுமே அன்ன ஆகாரம் இன்றி இந்த நாமதேவரர் அப்புறம் ஞானேஸ்வரர் அங்கே பக்தர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விட்டலன் அதாவது கிருஷ்ணரை துதித்துக்கிட்டு நாம சங்கீர்த்தனம் வந்து பாடுறாங்க. விட்டலவா, நான் தானே அந்த பசுவோட மரணத்துக்கு காரணம் அப்படின்னு நாமதேவர் கதறி மயங்கி விழறாரு. கொஞ்ச நேரம் நாம்தேவ் எழுந்துருங்க எழுந்துருங்க, என்ன இது மூணு நாளாக உபவாசம், கண்களில் கண்ணீர், அந்த பசுவை போய் பார்க்க வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாமதேவர் பசு இறந்து கிடந்த இடத்த பார்க்குறாரு. இறந்த இடத்துல பசுவே காணோங்க. பசு எழுந்து எங்கேயோ அருகில் வந்து புல் மேய்ஞ்சு கொண்டுட்டு இருக்கு. விட்டலா நன்றி உனக்கு, ஆனால் எனக்கு ஏன் இந்த மூணு நாள் அலைக்கழிச்சுட்ட, வெட்டிய மறுகணமே இல்லையா நீ உயிர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு நான் கிருஷ்ணர் பதில் சொல்கிறாரு, நாமதேவா என் மேலே ஏன் பழி சொல்கிற, நீ தானே மூணு நாள் அவகாசம் கேட்ட, உன் வாக்கு பொய்க்கக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் மூணு நாள் காக்க வேண்டியதாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதிசயத்துக்கு பின்னாடி சுல்தானுடைய இந்த பசு வெட்டிய கைங்கரியத்தால் பல லட்சம் மக்கள் இந்த இவங்களோட அந்த நாம சங்கீர்த்தனத்தில் சேர்ந்து ஈடுபட்டு வீடுதோறும் வந்து பஜனைகள் வந்து பாடுறாங்க, நாமவழிகள் பாடினாங்க. கூட்டம் கூட்டமாக வெள்ளம் வெள்ளம் கூட்டம்ங்கிறத விட வெள்ளமாக பெருகி டெல்லியிலிருந்து மார்வார் வழியாக பண்டரிபுரம் நோக்கி நடக்கிறாங்க. கிருஷ்ணன் சர்வம் கிருஷ்ணன். Thanks for வாட்சிங். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.